அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதம் வருடம் அப்படின்னு நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, நம்மளுடைய ராசிக்கு இப்போது என்ன கணித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் இந்த மாதிரியான பலன்கள்லாம் மாறுபட்டு நடக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதால இனிமேல் கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் மாற்றப்பட்டிருக்கு. வைக்கோல் வைத்து பூஜை செய்திருக்காங்க. இனிமே இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க, மனசில் எப்போவுமே நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் வக்கிரம் உங்களுக்கு ஆயிருக்காரு. குறிப்பிட்டு புத பகவான் வக்கிரம் ஒன்பதாம் தேதி ஆகிறாரு. இதனால இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலைகளை வெளிக்காட்டாம எப்பவுமே சிரித்த முகத்தோடு காணப்படக்கூடிய கடகராசிக்காரர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துக்குமே வேகம் பெறும். எதிர்பாராத காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கூடுதலாக உழைப்பை மட்டும் போட்டா போதுமானது. வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைக்கிறதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதோடு தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக நீங்க உழைக்க வேண்டிய விஷயம் இருக்கும். உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றி விஷயங்கள்ல நீங்க நேரடி கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. தேவையான பணம் தக்க நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்வது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை இருக்கலாம். உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதா இருக்குங்க.
குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றலாம். ஆனாலும் அதுக்கு நீங்கள் பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக அது எளிமையான விஷயமா முடிஞ்சு போயிடும். ஆனால் குடும்பத்தினரிடம் பா பாதசார சஞ்சாரத்தால் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய் செல்றதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு வரலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு செலவு உண்டாகலாம். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது நம் ரொம்ப நல்லது. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண முடியும். வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொண்டர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையில மேன்மை அடையக்கூடிய கவனத்தோடு நீங்கள் உழைப்பது ரொம்பவே அவசியம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவே கடகம் ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறப்பு. மாணவர்கள் கல்வியில அதிக ஈடுபாட்டோடு செயல்படாம மட்டுமே நல்ல மா செயல்பட்டால் மட்டும்தான் நல்ல மார்க்கை பெற முடியும். அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே எதிர்நீச்சல் போட்ட மு போட நீங்கள் மு போட்டு தான் முன்னேறணும். அதே போல் வீண் பழி சொற்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஆனால் தேவையற்றதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதையெல்லாம் நீங்கள் எதையும் கண்டுக்காமல் உங்களுடைய வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறது நல்லதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அது சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்திக் கொள்வது நல்லதுங்க. பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டியது வரலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதால் வாய்ப்புகள் உங்களுக்கு கை நழுவி கை நழுவும் அப்படின்னும் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது எனவும் சொல்லப்படுது. பரிகாரத்தை பற்றி பார்க்கும்போது சிவன் கோவிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு தெளிவான முடிவுகள் எடுக்க இது உதவும் என்று சொல்லப்படுது.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மற்றும் வியாழன், இந்த மூன்று கிழமைகளும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. குலதெய்வத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி தான் உண்டாகும். நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுடைய கணவன் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைக்கிட்ட நீங்கள் நல்லபடியாக பேசி பழகுங்க. பெரியவர்களுடைய பேச்சுக்கும் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது உங்களுக்கு நல்ல பலனை தான் பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக அவர்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் காலை மாலை என ரெண்டு வேளையும் விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்து பாருங்கள். அது நிச்சயமாக உங்கள் மனக்கவலைகளை போக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் நான்காம் வீட்டில் கிரகங்கள் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் எட்டாம் வீட்டில் குரு சூரியன், லாபஸ்தானத்தில் ராகு கிரகம் பயணம் செய்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசிக்கு அற்புதமாக பலன்கள் இருக்க போகுதுங்க. ஆலய தரிசனம் அதிசய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். கணவருக்கு வாழ்க்கை துணைக்கும் புதிய வாய்ப்புகளை தேடித்தரும். மேலும் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான காலகட்டம் இது. அதனால் புதிய தொழில் தொடங்கலாம். விநாயகர் வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் வரலாம். அதனால் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சனி செவ்வாயுடைய சேர்க்கை ஏழாம் வீட்டில் இருக்கிறதால புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு இப்போதைக்கு கைக்கூடி தான் வரும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அதே போல் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வாடிக்கையாளர்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு நன்மைகள் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே தேவைப்படுது. பொது இடங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்கிறவங்க அதிகமான கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் கூட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எதிர்பாலினத்தவர்களிடம் கவனமாக இருக்கிறது அவசியம். வேலை தேடுறவங்களுக்கு சிறந்த மாதம், நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த மாதம். புதிய வேலை கிடைக்கிறதுக்கான காலகட்டம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதா அமையுதுங்க.
மூத்த குடிமக்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளை கவனித்து கவனித்து கொள்வது ரொம்ப அவசியம். நட்பு வட்டாரத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து பழகுங்க. மாணவர்களுக்கிடையே படிப்பில் அக்கறை காட்டுறது ரொம்ப அவசியம். தேவையற்ற நண்பர்களை விலக்கி விடுவது நல்லது. உடல் சூடு அதிகரிக்கலாம். ஆலய தரிசனம் மன அமைதியை கொடுக்கும். நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்துங்க. வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் மகான்கள் ஆலயங்களுக்கு செல்வது ரொம்பவே நன்மையை கொடுக்கும். ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நான் கடகம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.